வணக்கம், Balachandhran பேசுகிறேன். ரெண்டு டிஸ்டர்பிங் டெண்டன்சிஸ் வந்து நேஷனல் ஒன்று, இன்டர்நேஷ்னல் ஒன்று, நம்முடைய நாடு சம்மந்தப்பட்டது, சர்வதேச ரீதியாக நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படிங்கிறத பற்றினது. அந்த ரெண்டுமே சொல்ல வேண்டியிருக்கு. Trump வந்து China வுக்கு கொடுத்த கெடுவை வந்து 90 நாட்கள் நீடிச்சிருக்கிறார். ரெண்டு நாடுமே அதுக்கு சம்மதிச்சிருக்காங்க. இந்த டெட்லைன்லேருந்து China வுக்கு வந்து டேரிஃப் இவ்வளோ கூடும் அப்படின்னு சொன்னதை அவர் மாற்றிருக்கிறார். நமக்கு அது மாதிரி இன்னும் மாற்றினதா எந்த செய்தியும் வரல. உடனடியாக வந்து இந்த 50%ங்கிறது வந்து இன்னைக்கு அமலுக்கு வருது அப்படிங்கிறத இன்னைக்கு உள்ள நிலைமை. மாற்றுவாருன்னு சொல்லி பார்க்கணும். முதல்ல China வுக்கு கெடு கொடுத்ததே அதிக நாட்கள் கொடுத்துருந்தாங்க. நமக்கு அத்தனை நாட்கள் கொடுக்கப்படல, லெஸ் தேன் 1 மந்த் தான் நமக்கு கொடுத்தாங்க. இதெல்லாம் ஏன் China வுக்கு வந்து இந்த மாதிரி, China தான் அவங்களுக்கு ரொம்ப பெரிய விரோதி. ஏன்னா நம்பர் 1 சூப்பர் பவர்னு அமெரிக்கா இருக்க நிலைமையை China மாற்றி விட்டுரும் அப்படின்னு அவங்க பயப்படுறாங்கன்னா, China தான் ரொம்ப பெரிய விரோதியாக அவங்களுக்கு பார்க்கணும். விரோதிங்கிறது வந்து யுத்தத்துக்காக விரோதியாக பார்க்க வேண்டிய, கமர்ஷியலி பொருளாதார ரீதியாக இப்படி பல விஷயங்கள் வந்து பார்க்கலாம். பொருளாதார ரீதியாக ஆரம்பிக்கிறது அடுத்து யுத்தம் அப்படின்னு சொல்லி போகும். பல நாடுகள் அதை நம்ம பார்த்துருக்கோம். ஏன் China வுக்கு இந்த மாதிரி வந்து கன்செஷன் கொடுக்குறாங்க, நம்ம கொடுக்கல? China வுக்கு வந்து சில பலங்கள் இருக்கு, சம் ஸ்ட்ரென்த். இந்த ரேர் எர்த்துன்னு சொல்லுவாங்கல்ல, தோரியம், பிளாட்டினம், இந்த மாதிரி ரேர் எர்த்ஸ் வந்து China வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுது. ரேர் எர்த்ஸும் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸும் அமெரிக்காவுக்கு. அது இல்லைன்னா அமெரிக்காவில் வந்து சம் ஆஃப் the fine tuned இண்டஸ்ட்ரீஸுக்கு வந்து ரொம்ப சிரமமாக போயிடும். இவர் வந்து டேரிஃப் கூட்டுறேன்னு சொல்லி சொன்ன உடனேயே China வந்து அந்த எக்ஸ்போர்ட்லாம் நிப்பாட்டிட்டாங்க. உடனே அமெரிக்காவுடைய பிஸ்னஸ் வந்து பிரசிடென்ட் மேலே ப்ரெஷர் கொடுத்தாங்க, நீங்கள் பாட்டுக்கு நினைச்சபடியெல்லாம் காரியம் பண்ணுறீங்க, அதில் நாங்கள் பாதிக்கப்படுறோம். இப்படி China வந்து எதிரடி நடத்த முடியும். இவங்க வந்து 100% உங்களுக்கு டேரிஃப் பண்ணால் China சரி ஓம் ப்ராடக்ட் வந்து 150% அப்படின்னு சொல்ல முடியும். அந்த நிலைமையில இன்னைக்கு அவங்க இருக்காங்க. நமக்கு வந்து அப்படிப்பட்ட பலம் இன்னைக்கு எவ்வளவு இருக்குன்னு சொல்லி தெரியாது, அதிகமாக இருக்க மாதிரி தெரியல. அப்போ அப்படி இல்லாத போது நம்ம என்ன செஞ்சிருக்கணும்? அமெரிக்கா மேல ப்ரெஷர் கொண்டு வர்றதுக்கு என்ன வழி? உலக நாடுகளுடைய சப்போர்ட் வந்து நமக்கு இருந்திருக்கணும். மெஜாரிட்டி ஆஃப் the Nations வந்து நம்மளை சப்போர்ட் பண்ணியிருந்திருக்கணும். இன்னைக்கு நம்முடைய பிரதமர் வந்து இந்த 12 வருஷமா பிரதமராக இருக்காரு. அநேக நாடுகளுக்கு அவர் பார்லிமெண்ட் நடக்கிற சமயத்துல கூட அநேக நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போனதை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நான் கேட்குற, இத்தனை நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போனீங்களே, அந்த நாடுகளில் ஒன்று கூட நம்மளை ஏன் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது? நீங்கள் பண்றது தப்பு அப்படின்னு அமெரிக்காட்ட ஏன் சொல்ல மாட்டேங்குது? இந்தியாவை நீங்கள் வந்து ஃபேராக நடத்தணும் அப்படின்னு ஏன் சொல்ல மாட்டேங்குது? ஏன்னா ஜவஹர்லால் நேரு வகுத்த வெளியுறவு கொள்கைங்கிறது it was based on principles, ideology.
ஆனால் நரேந்திர மோடி நம்பினாரு, 1 to 1 இது வந்து அசோசியேஷன் வந்து நம்ம நட்பை வந்து ரொம்ப வளர்த்துரும் அப்படின்னு சொல்லி நம்பினாரு. இப்போ Trump ஐ வந்து கட்டி பிடிச்சி ஃபோட்டோ எடுக்கிறதுனால மட்டும் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில உள்ள நல்லுறவு வந்து வளர முடியாது. அந்த நல்லுறவு வளர்றதுக்கு அநேக காரணிகள் இருக்கின்றன. அந்த காரணிகள்லாம் நம்ம செம்மைப்படுத்தி வச்சிருந்திருக்கணும். இவருடைய ஆட்சியில் வந்து அது மாதிரி செம்மைப்படுத்தி வச்சதுக்கான அறிகுறிகள் தென்படலை. அதனால நம்ம வந்து இன்னைக்கு ஒரு சிக்கலான நிலைமையில, சர்வதேச ரீதியாக பார்த்தால் ஒரு சிக்கலான நிலைமையில தான் இருக்கும். ஏன்னா இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் யுத்தம் நடந்த பொழுது கூட ஒரு நாடு கூட ஆன்டி Pakistan பேசல, தீவிரவாதத்தை எதிர்த்தாங்க. ஆனா Pakistan உடைய தீவிரவாதத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒருத்தங்க கூட சொல்ல. அப்புறம் இவங்க வந்து China வந்து ஓப்பனா, China, அஜர்பைஜான், அதுக்கப்புறம் டர்க்கி, இந்த 3 நாடுகளும் ஓப்பனா வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. மெட்டீரியல்ஸ் சப்ளை பண்ணாங்க, வார் மெட்டீரியல்ஸ் வந்து சப்ளை பண்ணாங்க Pakistan உக்கு வந்து. ஆனால் நமக்கு உறுதுணையாக இருந்த ரஷ்யா கூட இந்த நேரத்தில் வந்து முந்தி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்தாங்களோ அந்த மாதிரி இந்த தடவை வரல. அடுத்து இப்போ அமெரிக்கா வந்து என்ன பண்றாங்க, பலூச்சிஸ்தான்ல வந்து உங்களுக்கு ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷன் ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லி Pakistan ட்ட சொல்றாங்க. இந்த நம்ம வந்து அந்த யுத்தத்தை நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுதே 1 பில்லியன் IMFல இருந்து $1 பில்லியன் ரிலீஸ் பண்ணது வந்து நம்மளால தடுத்து நிப்பாட்ட முடியல. Pakistan இது மாதிரி ஒரு பயங்கரவாத நாடா இருக்குன்னு சொல்லி நம்மளால கன்வின்ஸ் பண்ண முடியல. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து சர்வதேச ரீதியாக நாம் பலம் இழந்து போயிருக்கிறோங்கிறது தான் உண்மை. என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், விஸ்வகுருன்னு சொல்லிக்கலாம். உண்மையில வந்து taste of the pudding is இந்த ஈட்டிங்னு சொல்லுவாங்க. அப்ப நடக்கிறது என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, யதார்த்தம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம வந்து வீக்கான பொசிஷன் தான் இருக்கிறோம். இது கவலைக்குரிய விஷயம். இன்னொன்று இதே மாதிரி கவலைக்குரிய விஷயம், இந்த எலக்ட்ரல் ரோல் விஷயமா வந்து தேர்தல் ஆணையம் நடந்துக்கிற முறை, இவங்க நடந்துக்கிறது ரொம்ப தவறான முறை. சவுத் ஆப்பிரிக்கால வந்து மகாத்மா காந்தி இருந்தபோது அங்க ஒரு தேர்தல் நடந்தபோது ஒரு ஆள் வந்து அவர்கிட்ட சொன்னாரு, உங்க பேர் வந்து எலக்ட்ரல் ரோல்ல இருக்குன்னு சொன்னார். இவருக்கு தன் பேர் எலக்ட்ரல் ரோல் இருக்கதே தெரியாது. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கால நேரம் யூனிவர்சல் அடல்ட் சஃபரேஜ் கிடையாது, ஒன் மேன் ஒன் ஓட்டுங்கிறது கிடையாது. இப்போ பிரிட்டிஷ் பீரியட்ல இந்தியாவிலேயே வந்து சொத்து வச்சிருக்கணும் அல்லது படிச்சிருக்கணும், அப்படிப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் ஓட்டுன்னு சொல்லி தான் வச்சிருந்தாங்க. அதே மாதிரி தான் சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்தது. அப்போ சவுத் ஆப்பிரிக்காவில் யார் வந்து இவர்கிட்ட அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்தாரோ அவர் சொன்னார், இந்த மாதிரி என்னுடைய கேண்டிடேட் இவர், அவருக்கு ஓட்டு போட்டுருங்கன்னு கேன்வாஸ் பண்ணார் இவர்கிட்ட. அப்போ இவர் வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு, ஒன் மேன் ஒன் ஓட்டுங்கிற நிலைமை இல்லாமல் இருந்தா யார் வந்து உனக்கு ஓட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க? யார் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் உன்னை வந்து ஓட்டரா போடவும் செய்வாங்க, அடுத்து உன்னை வந்து உன்னுடைய ஓட்டை எனக்கு போடணும் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி உணர்ந்தாரு. 1931 அதை பத்தி அவர் பேசினார், மகாத்மா காந்தி வந்து பேசினார். யூனிவர்சல் அடல்ட் சஃபரேஜுங்கிறது தான் இருக்கணும், அதுதான் ஏழை எளியவர்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதியை எதிர்த்து அவர்கள் போராடக்கூடிய வல்லமை தரக்கூடிய ஒரே ஆயுதம் அப்படின்னு சொல்லி சொன்னார். கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில பேசும்போதும் அம்பேத்கர் வந்து சொன்னாரு, எலெக்ஷன் கமிஷனுக்கு நேரடியாக சொன்னாரு, தேர்தல்கள் நேரடியாக நேர்மையாக நடத்தப்பட வேண்டும், அதனுடைய முழு பொறுப்பும் தேர்தல் ஆணையத்தை சேர்ந்தது. தேர்தல் ஆணையம் தன் பொறுப்பை சரிவர நிறைவேற்றாதென்றால் இந்த நாட்டின் ஜனநாயகம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் வந்து அம்பேத்கர் சொன்னார். இந்த தேர்தல் ஆணையம் இந்த ரெண்டையுமே காத்துல பறக்க விடுறாங்க. ராகுல் காந்திக்கு பிரமாண பத்திரம் போடுங்கன்னு சொல்லி நோட்டீஸ் கொடுக்குறாங்களே, அதே வந்து தவறு. ஏன்னா இந்த பிரமாண பத்திரம்ங்கிறது வந்து டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல்ல ஒருத்தர் அப்ஜெக்ஷன் ஃபைல் பண்ணும்போது கொடுக்கறது. இவர் டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல் வந்து கொடுக்கலையே, ஃபைனல் ரோலை பத்தியில கேள்வி கேட்டிருக்காரு. உங்க ஃபைனல் ரோலே தப்பா இருக்குன்னு சொல்லியிருக்காரு, அதனால அந்த மாதிரி பிரமாண பத்திரம் போகணும்னு சொல்லி கேட்கறது தப்பு அப்படின்னு சொல்லி பிரசிடென்ட் KR நாராயணனுக்கு அட்வைசரா இருந்த சாஹூ, அவர் பார்லிமெண்ட் ரொம்ப நாள் வேலை பார்த்தார். அது சமயத்தில் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அந்த கட்டுரையில இதை குறிப்பிட்டு எழுதியிருக்காரு. இவங்க Rahul காந்தி கேட்டதுக்கு அவங்க என்ன செஞ்சிருக்கணும்? இப்ப சொல்றாங்கல்ல, ஒரே பெண்ணு ரெண்டு இடத்துல போய் ஓட்டு போட்டாங்கன்னு நீங்க சொல்றது தப்பு அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரூவ் பண்றாங்க. ஒரே ஆளுக்கு வந்து 3 மாநிலத்துல வந்து ஓட்டர்ஸ் ஐடென்டி கார்டு இருந்தது அப்படின்னு சொல்றது தப்பு அப்படின்னு அதுக்கான ஆதாரத்தை அவங்க வந்து எடுத்து காட்டுறாங்க. சரி, அதே மாதிரி ஒரே வீட்டுல வந்து 47 பேரோ 80 பேரோ இருந்தாங்க அப்படின்னு ராகுல் காந்தி சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லி காட்ட வேண்டியது தானே. அது இந்தியா டுடே தன்னுடைய நிருபரை அனுப்பின பொழுதே அவர் வந்து அங்க கண்டுபிடிச்சாரு. அங்க வந்து ஒரே ஒரு ஆள் தான் இருக்காரு. இப்ப ஒரு பெங்காலி ஒருத்தர், அவரு ஓட்டர் கிடையாது. அந்த மோகன் கேட்கும்போது, இல்லை இங்க இதுக்கு முன்னாடி வந்தவங்களாம் அது மாதிரி வந்து வந்து அந்த சமயத்துல வந்து ஓட்டு போடுவாங்க சில பேர், எல்லாரும் இல்லை சில பேர். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த சில பேர் வந்து வாக்குரிமை இல்லாதவர்கள், அந்த இடத்துல அவங்க வந்து ஓட்டு போட முடியாது, அவங்களுடைய பிளேஸ் ஆஃப் ரெசிடென்ஸ் அது கிடையாது. சரி, அதே தப்பு. இன்னும் சில பேர் பேர்கள் இருக்கு, அப்ப அதெல்லாம் கோஸ்ட் ஓட்டர்ஸ். இப்ப ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னா இந்த ஒரு இப்ப இதுல எல்லாம் எலெக்ஷன் கமிஷன் ஏன் வர மாட்டேங்குது, வெளிப்படையா ஏன் வர மாட்டேங்கிறாங்க? அதையும் தவிர டிஜிட்டல் ஃபார்ம் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? சுப்ரீம் கோர்ட்ல போய் சொல்றாங்க, இந்த 65 லட்சம் பேர் டெலிட் பண்ணிருக்கீங்களே, அதை மொத்தமா ஒரு லிஸ்ட் கொடுங்கன்னு சொல்லி கேட்டா, இல்ல சட்டப்படி நாங்கள் அப்படி கொடுக்க வேண்டிய தேவையில்லை, நாங்கள் கொடுக்க மாட்டோம். அதான் இதுல போலிங் பூத் லெவலில் நாங்கள் கொடுத்துருக்கோம்ல, இவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டியுடைய பிரதிநிதிகள்லாம் வாங்கியிருக்காங்கல்ல, அதுல இருந்து அவங்க பார்த்துக்கிட்டோம். இப்ப அடிப்படையா வந்து சட்டம் என்பது மக்களுக்காக, மக்கள் சட்டத்துக்காக இல்லை. அப்ப திரும்ப திரும்ப இவங்க ஒப்பேக்கா போக போக, வெளிப்படைத்தன்மை இல்லாம போக போக இவர்கள் மேல உள்ள சந்தேகம் வலுக்கத்தான் செய்யும். ராகுல் காந்தி சொல்லியிருக்கிற இந்த குற்றச்சாட்டு இவர் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. ஆனா 2024 எலெக்ஷன் முடிஞ்ச உடனேயே நிர்மலா சீதாராமன் அவருடைய கணவர் பொருளாதார நிபுணர் அவர் வந்து சொன்னாரு, இது மாக்கரி ஆஃப் எலெக்ஷனா போய்கிட்டு இருக்கு, ஏதோ மேசிவ் ரிகிங் நடந்திருக்குன்னு சந்தேகப்படுறேன். அதே மாதிரி மகாராஷ்டிரா வந்து ஃபங்க்ஷன் பண்ற ஒரு NGOவும் சொன்னாங்க, இந்த தேர்தல் வந்து முறையாக நடத்தப்படவில்லைன்னு அந்நேரமே சொன்னாங்க. ராகுல் இன்னைக்கு கம்ப்ளீட்டா ஹோம்ஒர்க் பண்ணி இவ்வளவு இடைஞ்சல்களை எலெக்ஷன் கமிஷன் கொடுத்ததுக்கு அப்புறமும் டிஜிட்டல் ரோல் இல்லாத போதும் மேனுவல் ரோலை வந்து பிரித்து படித்து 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 6 மாசத்துல போதுமான ஆதாரத்தோட அவர் வந்து இன்னைக்கு பேசுறாரு. இந்த ஆதாரத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. இந்த ஆதாரத்துக்கு வந்து சரியான காரணங்கள் இல்லாம, எந்த விதமான ஆதாரம் காட்டாம, இல்ல ராகுல் காந்தி சொல்றதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்றது வந்து சரியில்லை. இது வந்து உள்நாட்டுல நமக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய சோதனை. இந்த நாடு சர்வதேச ரீதியாக பலமிழந்து நிற்பது ஒரு சோதனை. இந்த நாட்டில் முறையான தேர்தல்கள் நடத்தப்படவில்லை என்ற ஆதாரங்கள் காட்டப்படும் பொழுது அந்த ஆதாரங்களை மறுதளிக்கும் கடமையை எடுத்துக்கொள்ளாமல் ஆதாரங்களை கொண்டு வருபவர்கள் மேல் நடவடிக்கை எடுப்போம் என்று மிரட்டும் தேர்தல் ஆணையம் இருப்பது இன்னொரு மிகப்பெரிய சோதனை. இந்த சோதனையிலிருந்து இந்தியா மீண்டு வர வேண்டும். நன்றி, வணக்கம்.